தஞ்சாவூர் மாவட்டம் மல்லிப்பட்டினம் கிராமத்தில் கடந்த பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி பதினாலு அன்று பாரதிய ஜனதா வேட்பாளர் கருப்பு என்ற முருகானந்தம் தேர்தல் பிரச்சாரத்துக்கு வந்தபோது கலவரம் ஏற்பட்டு முப்பது லட்சத்துக்கும் மேற்பட்ட முஸ்லீம்களுடைய சொத்துக்கள் சேதப்படுத்தப்பட்டது. ஒரு பெட்ரோல் பல்க் கொள்ளையடிக்க கொள்ளையடிக்கப்பட்டது. முஸ்லீம்களுக்கு சொந்தமான படகுகள் சேதமாக்கப்பட்டுள்ளது. இதில் காவல்துறையினர் ஒருதலை பட்சமான நடவடிக்கையை மேற்கொண்டனர். கருப்பு ஆகியோர்கள் மீது மத கலவர வழக்கு பதியாமல் சாதாரண சட்டப்பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்தனர். அதைத் தொடர்ந்து கடந்த இருபத்தி எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி பதினாலு அன்று மல்லிப்பட்டினம் இசிஆர் சாலையில் நின்று கொண்டிருந்த நான்கு முஸ்லீம் இளைஞர்கள் மர்ம நபர்களால் வெட்டப்பட்டனர். இந்த சம்பவத்திலும் காவல்துறையினர் ஒரு அலட்சிய போக்கினை மேற்கொண்டு உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை. கடந்த முப்பத்தி ஒன்று அஞ்சு இரண்டாயிரத்தி பதினாலு அன்று இந்து சமூகத்தைச் சேர்ந்த ஒரு நபர் தாக்கப்பட்டார். இந்த விஷயத்தில் காவல்துறையினர் மீது முஸ்லீம்கள் மீது கட அடக்குமுறைகளை கட்டவிழ்த்து விட்டது. இந்த சம்பவத்திலும் இதற்கு முன்பு நடந்த சம்பவத்திலும் சேர்த்து சுமார் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று முஸ்லீம்கள் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்ட அனைவரும் பிணையில் விடுதலை செய்யப்பட்டனர். இதில் எஸ்டிபிஐ கட்சியின் மாவட்ட பொதுச் செயலாளர் ஷேக் ஜலாலுதீன் என்பவரும் கைது செய்யப்பட்டார். அவர் கடந்த பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி பதினாலு அன்று பிணையில் விடுதலை செய்யப்பட்ட பிணையில் விடுதலை செய்யப்பட்டார். அதன் பின்பு பதினெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி பதினாலு அன்று நீதிமன்ற உத்தரவுப்படி நிபந்தனை கையெழுத்து கையெழுத்து செய்வதற்காக சேதுபாவா சத்திரம் காவல் நிலையத்திற்கு மாலை சென்றுள்ளார். அவரையும் அவருடன் கையெழுத்து போட சென்ற நபர்களையும் காவலையும் அவருடன் கையெழுத்து போட சென்ற நபர்களையும் காவல் நிலையத்தில் அமர வைத்து அவர்கள் மீது மேலும் மூன்று பொய் வழக்குகளை பதிவு செய்து அந்த வழக்குகளில் அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினார்கள். மேலும் தாங்கள் காவல் நிலையத்தில் அடித்து சித்திரவதை செய்யப்பட்டது சம்பந்தமாக நீதிமன்றத்தில் புகார் அளித்துள்ளார்கள். நீதிமன்றத்தில் காவல்துறையினருக்கு எதிராக புகார் அளித்துள்ளார்கள் என்பதற்காகவே அவர்கள் ஜெயிலுக்கு செல்லும் வழியில் வேனிலேயே வைத்து காவல்துறையினரால் தாக்கப்பட்டுள்ளனர். இது மட்டுமின்றி கடந்த இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி பதினாலு அன்று எந்த விதமான முறையான அனுமதியுமின்றி நீதிபதியுடைய உத்தரவு இன்றி முஸ்லீம்கள் பெண்கள் வசிக்கக்கூடிய பகுதியில் காவல்துறையினர் அத்துமீறி நுழைந்து வெடிகுண்டு சோதனை என்ற பெயரில் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி ஏற்படுத்தியுள்ளனர். அன்றைய தினமே சாகு ஹமீது என்ற ஒரு நபரை கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். மேற்படி கைது செய்யப்பட்ட ஒன்பது நபர்களுக்கும் கடந்த இருபத்தி ஐந்து ஆறு ரெண்டாயிரத்தி பதினாலு அன்று பட்டுக்கோட்டை நீதிமன்றம் பிணை வழங்கியது. அதே போல இந்த சம்பவத்தில் கருப்பு தலைமையிலான கும்பல் முஸ்லிம்களுடைய சொத்துக்களை சேதப்படுத்தியதால் மேற்படி சேதத்திற்கான மதிப்பை கருப்பிடமிருந்தும் காவல்துறையினரிடமிருந்தும் பெற்றுத்தர வேண்டும் என்று ஹபீப் முகமது என்பவர் மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீதிப்பராணி வழக்கு தாக்கல் செய்துள்ளார். அந்த வழக்கு நிலுவையில் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இது போன்ற அராஜகங்கள் நடந்துள்ளன. மேலும் காவல் தற்போது புனையப்பட்ட மூன்று பொய் வழக்குகளையும் ரத்து செய்ய வேண்டும் என்று நாங்கள் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்தோம். அந்த வழக்கில் இன்று அந்த வழக்கு அந்த வழக்கினை மூன்று வழக்கினையும் காவல்துறையினர் விசாரணை செய்ய தடை விதித்து உத்தரவிட்டுள்ளனர். வரலாற்றிலேயே முதல் முறையாக கைது செய்யப்பட்ட நபர்கள் சிறையிலிருந்து வெளியே வருவதற்கு முன்பே அவர்கள் மீது போடப்பட்ட வழக்கு ரத்து செய்வதற்கான முதல் ஆரம்ப வேலை நடந்தது. இது முதல் முறை என்று நாங்கள் கருதுகின்றோம். இதை எங்களுடைய வெற்றியாக நாங்கள் கருதுகின்றோம். எங்களுடைய சட்ட போராட்டம் தொடரும். இதற்கான எங்களுடைய சட்ட போராட்டத்திற்காக பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவும் எஸ்டிபிஐயும் மிகுந்த உதவிகளை செய்து வருகிறார்கள் என்பதை தெரிவித்து, முஸ்லீம்களுடைய சொத்துக்கள் சேதப்படுத்தப்பட்ட வழக்கில் முக்கிய குற்றவாளியாக கருப்பின் பெயர் புகாரில் எழுதப்பட்டிருந்தும் அவர் மீது இன்று வரை வழக்கு எதுவும் பதிவு செய்யப்படவில்லை என்பது காவல்துறையினுடைய ஒருதலைபட்ச நடவடிக்கை என்பதற்கு சான்றாகும். அதேபோன்று முப்பத்தி ஒன்று அஞ்சு இரண்டாயிரத்தி பதினாலு அன்று இந்து சமூகத்தை சேர்ந்த ஒரு நபர் தாக்கப்பட்டு விட்டார் என்ற உடனேயே காவல்துறையினர் அராஜகங்களை முஸ்லிம்கள் மீது கட்டவிழ்த்து விட்டனர். இதுவும் காவல்துறையினுடைய ஒருதலைபட்ச நடவடிக்கைக்கு உதாரணமாகும்.